பெண்மணி அவள் கண்மணி பெண்ணு பெண்ணா இருந்தா கண்மணி தான் பெண்மணி தான் இன்னைக்கு இருக்கிறாங்களா என்னுடைய தாரக மந்திரம் வீட்டில ஒன்னு சொன்னா ஒன்பது சொல்றா சின்ன விஷயம் ஈர பேனாக்கி பேனை பெருச்சாலி ஆக்கி பெருச்சாலிய பெருமாள் ஆக்கி பெருமாளுக்கு பெண் பாக்குறான் ஒன்னே ஒன்னு அறிவு இருக்கான்னு கேட்டேன் அவ்ளோதான் ஒரு சின்ன சமாச்சாரம் சண்டை வந்து உனக்கு அறிவு காடி கேட்டேன் சொன்னா பாருங்க உனக்கு அறிவு இல்ல உங்க அம்மாவுக்கு அறிவு இல்ல உங்க அப்பாவுக்கு அறிவு இல்ல உங்க அண்ணன் தம்பிக்கு அறிவு இல்ல உங்க குடும்பத்துக்கே அறிவு இல்ல இன்னா உண்மை தானா சொல்லிருக்காங்க அப்படி நினைச்சிட்டீங்களா ஆனா அப்ப வாச்சோ வந்தாங்க வழுக்க உழுதுன்னு எங்கேயாவது பொம்பளைக்கு வழுக்க வந்து பாத்துக்கிங்கலா உழாதே ஆம்பளைக்கு தான் ஏன்னா எல்லாம் இல்லை ஆராய்ச்சி எப்படியா பண்ணுறீங்க போட்டு ஆராய்ச்சி போட்டுக்கலாம் இப்போ குடும்பஸ்தன்னு சொல்கிறோம்ல இங்கிலீஷில் என்ன பேர் குடும்பஸ்தனுக்கு ஃபேமிலி மேன்னு பேர் பே மொழி அர்த்தம் பே அடித்தா எப்படி முழிச்சுக்கிட்டு இருப்பானோ அந்த மாதிரி முழிச்சுக்கிட்டு இருப்பான் சாப்பாடு போடும்போது என் மூஞ்சை உத்து உத்து பார்த்து போடுவான் நான் என்ன நினச்சிக்கிட்டேன் நம்ம அழகாக அவ ரசிக்கிறா போலன்னு நினச்சிக்கிட்டேன் நான் கேட்டேன் நீ நீ சாப்பிடின்னேன் அவள் சொன்னால் இருந்தால் சாப்பிட்றேன் நீங்கள் சாப்பிடுங்க நான் இருந்தால் சாப்பிட்றேன் நீங்கள் சாப்பிடுங்கன்னு என்ன அர்த்தம் சாப்பாடு இருந்தான்னு நம்ம ஆம்பளை நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்புறம் தான் தெரிஞ்சது நீங்கள் உயிரோட இருந்தால் நான் சாப்பிட்றேன்னு அர்த்தம் கோபம் வந்து ஒரு நாள் சொன்னேன் ஏய் உன்னை கல்யாணம் பண்ணிட்டுன்னா தற்கொலையே பண்ணிக்கலாம் போல இருக்குன்னு நீங்கள் சொன்னதை என்னைக்கு தான் செஞ்சு கேட்குறான் பெண் பெண்ணா இல்லை அவ கண்மணியாக இல்லை பக்கத்தூட்டு பொண்ணுக்கு ரயில்வேல மாப்பிள்ளைன்னாங்க ஆத்திர அவசரமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் மாப்பிள்ளைன்னு கட்டி கொடுத்துட்டாங்க ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சுது புள்ள அழுதுட்டு ஓன்னு ஓடி வந்தது என்னம்மா ஆச்சுன்னு ரயில்வே மாப்பிள்ளைன்னு சொன்னாங்க என் வாழ்க்கையே தண்டவாளமா போச்சுன்னா அட ஏதோ ஒரு பஸ்ஸில் ஏமாத்தலா காரில் ஏமாத்தலாம் ரயில் என்னம்மா ஏமாத்துறாங்கன்னு கேட்ட மாப்பிள்ள ரயில் நின்னா ஓடிக்கிட்டு இருக்கிறாரு ரயில் ஓடிச்சுன்னா நின்றுகிட்டு இருக்கிறாருன்னு இது என்ன வேலைடா ரயில் நின்னா ஓடுறது ஓடுனா நிக்கிறதுன்னு கேட்டா ரயில்வே ஸ்டேஷன்ல முறுக்கு விக்கிற வேலையாமாங்க எப்படி எல்லாம் ஏமாத்துறா விளம்பரத்தை பார்த்து வாழ்க்கையவே நாம தொலைச்சுக்கிட்டு இருக்கிறோம் ஐயா இதெல்லாம் பரவாயில்ல இன்னைக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் பல்லு முளைக்குதோ இல்லையோ கையில செல்லு முளைச்சுக்குதுங்க ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அப்பனாத்தால கூப்பிடுறதுக்கு கொண்டுட்டு போறான்னு கொடுத்துட்டா கூட இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் கிளிக் கிளிக் கிளிக்குன்னு படம் பிடிச்சிட்டு வந்திருக்கிறான் ஒரே ஒரு நாள் மிஸ்டு கால் வந்ததுங்க கிரகம் தொலைதுன்னு கமண்ட் விட்டு இருந்தா பிரச்சனை இல்லை திருப்பி இது நம்பரா போச்சு அதோட விட்டு தொலைச்சாங்களா மறுபடியும் ரெண்டு பேரு நம்பர் பிஸியா பேச ஆரம்பிச்சாங்க கொஞ்ச நாள்ல பார்த்தா ஏடான் போட்டு ரெண்டுமே என்கேஜா போச்சு ஒரு ஆறு மாசம் ஆச்சு அடையாளமே தெரியல ஹெல்மெட்டு சிகப்பு டிஷர்ட் மட்டும் இந்த மெசேஜில் வந்தது மூக்கு மூலியமா போன புள்ள மூணு மாசம் கழிச்சு பார்த்தா வாய்மகிரமா வந்து நிக்குதுங்க என்ன ஏதுன்னு கூட கேட்கல ஒரு கலாச்சாரம் ஒரு ஆறு மாசமா செல்போன்ல பேசணும் நம்பி தன்னுடைய வாழ்க்கையவே தொலைச்சிட்டு வந்துருச்சுங்க ரோட்ல ஒரு கார் இருபது கிலோமீட்டர்ல போச்சுங்க சைக்கிளும் இருபதுல போச்சு கார் நாற்பதுல போச்சு சைக்கிளும் நாற்பதுல போச்சு கார் எண்பதுல போச்சு சைக்கிளும் எண்பதுல போச்சு கார் காரனுக்கு ஒரே சந்தேகம் இறங்கி வந்தான் ஏன்டா டேய் நீ என்ன மனுஷனா இல்ல மிருகமா இப்படி காருக்கு சரியா வாரியானா சைக்கிள் காரன் அமைதியா சொன்ன டே ஒரு ஓரத்தில் நான் பேசாமல் போயிட்டு இருந்தேன் வேட்டை பம்பரலமாட்டி நீ தானே அழிச்சிட்டு போனா அது மாதிரி அமைதியா போயிட்டு இருக்கிற சைக்கிள் வாழ்க்கைய ஜிஜிலுப்பான் காட்டி குழந்தைக்கு கிழக்கையாட்டி தோட்ட புடுங்கிற மாதிரி வித்தைகளை காட்டி காரோட போய் சேரோட விழுந்து நாரோட போசமா போச்சு காற்று வந்து ஊதினால்தான் இசைப்பேன் என்று இருக்கிற புல்லாங்குழலாக இல்லாமல் பட்டாலே அதிரக்கூடிய வளம்புரி சங்காக வாழ்பவர்கள் முயற்சி செய்பவர்கள் ரஷ்ய தேசம் விண்கலனை நிலவுக்கு அனுப்பி மார்தட்டி கொண்டிருந்த நேரத்திலே அமெரிக்கா அதிபராக இருந்த ஜான் இடத்திலே போய் பத்திரிகை நிருபர்கள் கேட்டார்கள் அப்பொழுது ஜான் கென்னடி சொன்னான் ரஷ்யா விண்கலனை அனுப்பி இருக்கலாம் ஆனால் அந்த நிலையிலே அந்த நிலவிலே முதலிலே காலடி வைப்பவன் எங்கள் அமெரிக்கனாக இருப்பான் என்று சொன்னான் என்ற மீது அவனுக்கு இருந்த நம்பிக்கை நினைத்து பாருங்கள் நீல் ஆம்ஸ்ட்ராங் அந்த அழகிய நிலவிலே தன்னுடைய கால் தடத்தை பதித்து விட்ட பிறகு பத்திரிகையாளர்களிடத்திலே சொன்னான் இது ஒரு மனிதனுடைய சிறிய கால் தடமாக இருக்கலாம் ஆனால் இதுதான் மனித குலத்தின் மிகப்பெரிய காலடி என்று சொன்னான் என்றால் அந்த முயற்சியை நீங்கள் நினைத்து பாருங்கள் பதினாலாம் நூற்றாண்டிலே கலிலியோ பிறந்த பிறகுதான் தொலைநோக்கி கண்டுபிடிக்கப்படுகிறது வானத்தை பார்த்து சொன்னார்கள் ஒன்பது கோள்கள் இருக்கின்றன இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குன்னு ஆனா ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த நம்முடைய ஞான பெருமான் தேவாரத்திலே கோளறு பதிகத்தில் ஐயா மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளவே புகழ்ந்த யா ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு மிகவே அவை நல்ல நல்ல ஆசரு நல்ல நல்ல என்று எழுதினாரே அடியாருக்கு நல்ல அடியாருக்கு இளவே தேடியதோ அவர்களுக்கும் விடை கிடைத்தது சித்தனாக ஞானியாக முனிவிய முனிவனாக காட்டுக்குள்ளே அமர்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டு உணவு இல்லாமல் காற்றையே சுவாசித்து எதை உள்ளே தேடினார்களோ நம்ம ஆன்மீக பூமி அவர்களுக்கும் விடை கிடைத்தது காரணம் இரண்டிலுமே முயற்சி இருந்தது நண்பர்களே ஒன்றை சொல்கிறேன் நீங்கள் அறையிலே சுவாசிக்கிறீங்க இது தொலைக்காட்சியில பார்த்துட்டு இருக்க வீட்டில் சுவாசிட்டு இருப்பாங்க ஒரு நாசின் வழியா காற்று உள்ள போது இன்னொரு நாசி வழியா காத்து வெளியில வருது வெளியில வரக்கூடிய காத்துல கிருமிகள் இருக்கு அது இல்லையா அந்த கிருமி நம்மை தாக்காமல் இருப்ப பாதுகாக்கிறது எது உள்ள வெள்ளை அணுக்கள் இல்லையா நண்பர்களே நீங்கள் சும்மா இருந்தாலும் கூட சுவாசித்துக் கொண்டிருந்தால் கூட என்ன அர்த்தம் என்றால் ஒவ்வொரு நிமிடமும் நீங்கள் வாழ்வதற்காக அந்த கிருமிகளுக்கு எதிராக சுவாசத்தின் மூலமாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் போராடி என்பதுதான் அர்த்தம் முடியாது என்பதை இந்த உலகம் உன்னுடைய முதுகில் வேண்டுமானால் எழுதிவிட்டு போகட்டும் ஆனால் உன்னுடைய இதயத்தில் எழுதுவதற்கு நீ ஒரு நாளும் காசேதான் கடவுளப்பா அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா கைக்கு கை மாறும் பணமே உன்னை கை பத்த மனமே நீ தேடும் போது வருவதுண்டோ விட்டு போகும்போது சொல்வதுண்டோ காசேதான் கடவுளப்பா அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா ஐயா அருமையான ஒரு முடிமேற்ற சொன்னிய முயற்சி செஞ்சு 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 பூரா வாழ்க்கையா முக்கா மண்டைக்கு கிடக்கிறாங்களே அவங்கள கூட வெற்றி எதை திறமையா செய்ய வைக்குது இருநூத்தொம்பது ரூபாய் இருநூத்தம்பது ரூபாயை கொண்டு போய் கொடுத்தா குப்புனு உங்களை மாதிரி அப்படியே அழகான காரியா ஐயா பணம் இல்லைன்னா மரியாதை போயிருந்தியா என் மாமியா வீட்டுக்கு போனேன் கல்யாணம் முடிச்ச புதுசுல எங்க அத்தை ஒன்றுமே இல்லாம போனாலும் ஐயோ மருமகம் வந்துட்டாரு வாங்க வாங்க மருமகம் வாங்க உடனே சாப்பாடு போட்டாங்கய்யா இன்முகத்தோட போட்டு சாப்பிடுங்க மருமகனே சாப்பிடுங்க சும்மா கூச்சப்படாம சாப்பிடுங்க ஆயிரம் நாய் திங்குது நீங்க திங்கிறதுக்கு என்ன ஐயா இன்னைக்கு காசு இல்லைன்னா வீட்டுக்குள்ள நுழைய முடியுமா முடியலையா தேதி சம்பளம் வாங்கிட்டு போனங்கய்யா வீட்டுக்கு கதவை திறந்தோன்னு என் சம்சாரான் ராரா ராகமே நீதிரா ஏழு கோ ராக சுவாசலோ சுவாசமை கம் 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 இன்கம் இப்படி ராரான்னு போகு தேதி கூப்பிட்டாயா இருவத்தஞ்சாம் தேதி டூட்டி முடிச்சுட்டு போறேன் கதவை திறந்தொன்னே எந்த வெள்ளுரா வெள்ளு சம்பேசானுங்கிறாயா ஒன்னாம் தேதி அப்படியே அஷ்டலட்சுமியா இருந்தவ இருபத்தஞ்சாம் தேதி மேக்கப் போடாத சந்திரமுகா மாறி போயிராயா காரணம் என்னாயா வெள்ளைய பெரிய வெள்ளைய இந்த காதலியா வைங்க அவ்ளவுன் சிக்கல் கேட்டான் கண்ணே கமலா என்னுடைய வாழ்க்கை பயணத்தில் கடைசி வரைக்கும் என் கூட வருவியா அவள் சொன்னான் டிக்கெட்டு மட்டும் நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் எங்கே வேணாலும் வர்றேன் சுரேஷ் அப்படிங்குது அதுக்கு தான் ஒருத்தர் எழுதுனா அந்த ரமேஷின் வீட்டில் இருப்பதைப் போல வாஷிங் மிஷின் என்னிடம் இல்லை அந்த ரமேஷின் வீட்டில் இருப்பதை போல கடுத்துக்கார் என்னிடம் இல்லை என்னிடம் இருப்பதெல்லாம் ஒரே ஒரு இதயம்தான் ஏற்றுக்கொள்வாயா அந்த பிள்ளை பதில் சொல்லுச்சு தயவு செய்து அந்த ரமேஷின் விலாசத்தை சற்று தருகிறாயா ஆ ஒன்றுக்கு முல்லாத ஒன்னையே கட்டி என்ன கோமல ரெண்டு பேரும் தெரியறதா அந்த சில்ற உள்ளவன் அட்ரஸை கொடுறாங்குது சில்றத காதலையும் சேர்த்து வைக்க குடும்பத்தையும் மகிழ்ச்சி படுத்து அன்பு இருந்தால் ஒரு அஞ்சு நாளைக்கு நல்லா இருக்கலாம் வேற பாச நேசம் முயற்சி இருந்தாக்க சார் மாதிரி ரெண்டரை வடிக்கு மேலே எங்கிட்டும் போக முடியாது ஆனால் தொட்டு இருந்துச்சுன்னா ஒன்றுல இருந்து இருபது வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் இருபதுல இருந்து முப்பது வரைக்கும் திண்டாட்டம் திண்டாட்டம் ஐயா சில்ற இருந்தா தாயா வாழ்க்கை முழுசும் வெற்றியும் காணலாம் சந்தோஷமா இருக்கலாம் யா ஐயா கண்ணுக்கு தெரியாம உயிரை கொடுக்கறது கடவுள் கண்ணுக்கு தெரியாம நம்ம மனிதனுடைய கண்ணுக்கு தெரியாம உயிரை கொடுத்து கடவுள் கண்ணுக்கு தெரிஞ்சே உயிரை கொடுக்கறது டாக்டர் யா தான் குழந்தை பிறந்து படிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் தம்பி நீ டாக்டர் ஆகணும் தம்பி நீ இன்ஜினியர் ஆகணும் நீ வக்கீல் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா அதான் பூரா சில்லறை வசூல் பண்ற ஒர்க்கு தெரியுதுங்களா தம்பி நீ நல்ல அன்புள்ளவனா வளர்ந்து எனக்கு சோறு போய் யாரும் சொல்றது கிடையாது ஒரு டாக்டர் ஐயா வந்தாருங்க அற்புதமா ஒரு விஷயத்தை சொன்னாரு கண் தானம் பண்ண சொன்னாரு இப்படிப்பட்ட நல்ல டாக்டர் இருக்கிறதுனால தான் ஐயா ரொம்ப பேர் நல்லா இருக்கிறான் ஆனா ஒரு சிலரால தர்ம ஆஸ்பத்திரிக்கு போனாடா ஒரு நர்ஸ் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் பதறிக்கிட்டு ஓடியான்சு டாக்டர் டாக்டர் என்னம்மா அந்த சின்ன கத்திரிக்கோல காணான் டாக்டர் அந்த ஒன்பதாம் நம்பர் பேஷண்ட்டில் ஆப்ரேஷன் பண்ணோம்ல வயிற்லேயே வச்சு தச்சுப்பிட்டீங்க போல இருக்கு அப்படின்னு ஏன் பதறீங்க இப்ப என்ன ஆகி போச்சு பரவாயில்லம்மா நாளைக்கு போஸ்ட்மார்ட்டத்தில் எடுத்துக்கிட்டா போகுது எங்கே போயிட போகிறார் அவரு அங்கிட்டு சுற்றி இங்கே தானே வருவார் அதாவது யா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் கூடயா சில்றையை வெட்டுனா தாயா வேலை நடக்குது நான் மிகவும் அன்பானவன் என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள்னாக்க விஷ ஊசி போட்டு கொண்டு விடுவார் இங்க கீழே கூடி பத்து ரூபாயை வெட்டு சும்மா அப்படியே சில்றிய வெட்டினால சில்றிய இல்லாம நான் முயற்சி செய்கிறேன் அப்படினாக்க உடனே மேலே போயிருந்துருவார் வெள்ளக்கா அதனாலதான் என்ன கிருஷ்ணன் பாடினாரு எங்கே தேடுவேன் பணத்தை எங்கே தேடுவேன் உலகம் செழிக்க உதவும் பணத்தை எங்கே தேடுவேன் என்ன கிருஷ்ணன் பாடு கேட்கணும்ல இல்ல ஐயா தர்ம எடுக்கவே ரோட்ல தர்மம் எடுக்கிறவே உடந்திருக்கா எப்படியாச்சும் பணம் சம்பாதிக்கணும் போன வாரம் கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குறேன் சார் ஒரு ஐநூறு ரூபா இருந்தா பிச்சை விடுங்க ஏன்டா என்னடா ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் பிச்சை கேட்பாங்க நீ ஐநூறு ரூபா கேட்குறீங்க ஒன்றும் சார் நாளைக்கு கடைசி தேதி இன்கம் டேக்ஸ் கட்டணுங்கிறேன் பார்த்து ஒரு பிச்சைக்காரனுக்கு தெரிஞ்சிருக்குதுயா திருடன்னே வீட்டுக்குள்ளே வர்றாயா திருடே வந்துட்டேன் திருடே வந்தோன்னே என்ன செய்கிறேன் அன்பு இவரை தூக்கு அப்படின்னு நான் சொல்றேன் ஓ முயற்சி அவரை தூக்கு பேங்க்ல அடகு வைக்கலாம் கூட இந்த பணம் உலகத்தில் சமாளிக்க முடியும் வெற்றி பெற முடியும் நினைக்கிறானே அந்த வெற்றியை அந்த மகிழ்ச்சியை பெறணும்னா பணம் ஒன்னால முடியும் தாயின் கருவரை முதல்ல கல்லறை வரைக்கும் இருந்தா தாயா வெற்றி மகிழ்ச்சி எல்லாமே ஐயா எங்க ஊர்ல எல்லாம் ஒரு சொல்லு இருக்கு என்னன்னா அரசனை நம்பி புருஷனை விட்ட தான் சொல்லுவாங்க இன்னைக்கு இருக்கிறவெல்லாம் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறான் ஆஃபரை நம்பி அறிவை விடுறான் பணத்தை நம்பி பாசத்தை விடுறான் காதலை நம்பி கடமையை விடுறான் இப்படி ஒவ்வொன்னா எதையாவது ஒன்றுக்கு ஆசைப்பட்டு ஏமாந்துக்கிட்டே தான் இருக்கான் ஐயா ஒரு நாட்டினுடைய கலாச்சாரம் எப்படி இருக்கக்கூடாதுங்கிறத அமெரிக்காவை பார்த்து தெரிஞ்சுக்கணும் ஆனா ஒரு நாட்டினுடைய தலைவன் எப்படி இருக்க வேண்டும்ங்கிறதையும் அதே அமெரிக்காவை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் ஏன்னா அந்த நாட்டில் குடிமக்கள் எப்படி இருந்தாலும் சரி அந்த நாட்டினுடைய தலைவன் ஒழுங்கா இருக்குன்னு நான் ஆசைப்படுறோம் ஒரு தலைவர் அமெரிக்காவையே கட்டி ஆள்கின்ற அந்த பில் கிளின்டன் ஒரு சின்ன தவறு செய்துட்டாருங்கிறதுக்காக அவர் அவமானப்படுத்திய நாடு அந்த அளவுக்கு அங்கு தலைவர்கள்லாம் ஒழுக்கமா இருக்காங்க இங்கு தலைவர்கள்லாம் ஒழுக்கமா இருக்காங்களா ஐயா அந்த காலத்தில் ஜீவானந்தம் ஒரு தலைவர் இருந்தார் ஜீவானந்தத்தினுடைய தாய் இறந்து போகின்றால் அந்த தாயை எரிக்கிறதுக்காக கொண்டு போறாங்க அந்த தாயினுடைய உடலை சுற்றி கதராடை இருக்கு ஜீவானந்தம் பார்க்குறாரு பார்த்துட்டு சொல்றாரு அந்த கதராடையை எடுத்துட்டு ஒரு பாலிஸ்டர் துணியை போடுங்கிறாரு என்னையா இப்படி சொல்றீங்களே அப்படின்னு போய் கேட்கறதுக்கு அவர் சொல்றாரு என்னுடைய தாய் எரியும் பொழுது கூட என்னுடைய கதராடை எரிந்து விடக்கூடாதுன்னு சொன்னாரே அப்படிப்பட்ட தலைவர் இருந்தாங்கல்ல

நான் மட்டும் அந்த பொண்ணை பார்த்துருந்தா ஓகே பண்ணியிருப்பேன் அந்த பொண்ணுக்காக இன்னொரு தாஜ்மஹாலாக கட்டியிருப்பேன் இன்னொரு தாஜ்மஹால் இல்லையேன்னு இந்தியா கவலைப்படணுமா நான் கவலைப்படணுமா தாஜ்மஹால கட்டிக்கிட்டே அவளை எவனா ஒருத்தன் கட்டிட்டு போயிருவான் என்ன போத்தி என்ன பண்ணாப்ல நேரம் டாக்டர் அழைச்சிட்டு போனே அப்படின்னாப்ல சரி டாக்டர் அழைச்சிட்டு போனேன் டாக்டர்கிட்ட போய் சார் பசிக்குது ஆனா சாப்பிட முடியல தூக்கம் வருது ஆனா தூங்க முடியல கை காலெல்லாம் ஒரே நமச்சலா சொன்னார் போடா மூதேவி இது பண்ணி காய்ச்சலோட அறிகுறிடா முதல்ல போய் பெட்ல சேர்ற அந்த பார்ட்டி இது பார்த்து எட்ட நில்லுங்க இந்தியாவில் ஏன் பாசம் அதிகமா இருக்குன்னா இந்தியா அன்புங்கிற தாரக மந்திரத்தை கையில எடுத்துருக்கு ஒருத்தனோட உயிரை எடுக்கணும்னா வில்லம்பு விடணும் ஒரு பொண்ணோட இதயத்தை எடுக்கணும்னா காதல் அம்பு விடணும் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கும் அன்பு தேவை காதலில் ஜெயிக்கிறதுக்கும் அன்பு தேவை அதனால தான் இளைஞர்கள்லாம் காதலில் ஜெயிக்கிறதுக்கு அன்புங்கிற தாரக மந்திரத்தை கையில் எடுத்துருக்காங்க எங்கள் ஐயா ஏன் மேலே வச்சிருக்க பாசத்தை மாதிரி இந்த உலகத்தில் எந்த ஐயாவும் அம்புட்டு பாசம் மா மேலே வச்சிருக்க மாட்டார் நான் முத முதல்ல என் காலேஜ் கிளம்பி போகும்போது எங்கள் ஐயா என்னை பார்த்து கோண்டு அழுதார் எப்போ என்மல இம்புட்டு பாசமானு நான் கேட்டேன் அது எங்கள் ஐயா சொன்னார் அட தருதல நீ ஏன் இருந்து பிரிஞ்சு போய் அதை நினச்சி அழுகலை நீ படித்து முடிச்சுட்டு வரும்போது வந்த உடனே எனக்கு கல்யாணத்தை முடிச்சு வைன்னு ஒற்றக்கலை நின்றுட்டு அழுவி அதை நினச்சிட்டு நான் அழுகுறேன் ஓ அழகுக்கு ஏற்ற மாதிரியாக ஒரு பொண்ணை என்னால் தேடி கண்டுபிடிக்க முடியாது அதனால் படித்து முடிச்சுட்டு வரும்போதே உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்துருண்டார் காலேஜுக்கு போகிற மகன் திரும்பி வரும்போது பொண்ணோட தான் வருவேன்னு சொல்லிட்டு வந்தேன் ராசா ஐயா ராஜா நம்ம இருக்கிற அழகுக்கெல்லாம் இந்தியாவை நீ காலேஜ் படிச்சுன்னா பொண்ணு கிடைக்காதியா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போனா தான் நம்ம நேரத்து கிடைக்கும் ஆமாம் ராஜா இதே மாதிரி நிறைய இடத்துல படகிட்டே இருந்தீங்கன்னா மாட்டா கூடிய சீக்கிரம் புள்ளி ராஜாவாயிடுவேன் சரி ஐயாட்ட இப்படி சொல்லிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு காலேஜில் போய் நானும் ஒரு வருஷமா பண்ணி பார்த்தா ஒன்றும் செட்டாகலை எல்லாம் வண்டியை ஓட்டணும்னா எட்டை போட்டு காமிக்கணும் நான் பொண்ணு முன்னால் பதினாறே போட்டு காமிச்சேன் அப்படி இருந்தும் ஒன்றும் செட்டாகலை நான் தெரியாமல் தான் கேட்குறேன் எங்கள் தாத்தா கிட்ட இருக்கிற அன்பை எங்கள் பாட்டி மேலே காட்டுறாரு எங்கள் அப்பா கிட்ட இருக்கிற அன்பை எங்கள் அம்மா மேலே காட்டுறாரு என்கிட்ட இருக்கிற அன்பை நான் யார் மேலேயா காட்டேன் பொண்ணு மேலேயா காட்ட முடியும் உங்கள் தாத்தா உங்கள் பாட்டிக்கு தாலி கட்டிட்டார் உங்கள் அப்பா உங்கள் அம்மாவுக்கு தாலி கட்டிட்டார் அதனால பாசம் காட்ட நீ தாலி கட்டிட்டியா ஏ கட்டுவையா இனிமே பிகரோட நீங்க வீச்சில வீடு கட்டி விளையாடுறதோட அருமை பிகரோட அண்ணன் உங்களை ஊடு கட்டி அடிக்கிறப்ப தான் உங்களுக்கு புத்தி வரும் ஏமா சண்டைனா சட்ட தான் செய்யும் காதல்னா அடி விழத்தாமா செய்யும் சண்டையில கிளியா சட்டை எந்த சட்டை இருக்கு அதனால நானும் இளைஞர்களும் காதலை ஜெவிக்கிறதுக்கு அன்புங்கிற தாரக மந்திரத்தை கையில எடுத்துருக்கோம் உண்மையிலே வீட்டுல இவனை பெத்தாங்களா தவிட்டுக்கு வாங்கினாங்கன்னு தெரியல பெத்தவங்க அப்படி சொல்லுவாங்களா பொண்ணை நீயே பாத்துக்கோன்னு காய் அப்படி விட்டுருவாளா பொண்ணுதுக்கு பொண்ணு வீட்டுல போய் பேரம் பேச பொண்ணுக்கு நீங்க என்ன போடுவீங்க காதுல கம்மல் போடுவோம் கையில வளையல் போடுவோம் அதே இது பொண்ணு வீட்டுக்காரன் மாப்பிளோட்டுக்கார கேக்க நீங்க என்ன போடுவீங்க மாப்பிளோட்டுக்காரன் தெளிவா சொல்லுதான் நீங்க போடுறதுக்கெல்லாம் வித்து நாங்க வாயில் போடுவோம் அதை நீங்க கண்டுபிடிச்சா உங்க நாங்க தூக்கல போடுவோம் எல்லாம் தெரிஞ்சு போச்சுன்னா திருட வந்து கலாண்டு போயிட்டான்னு நாடகம் போடுவோம் இதெல்லாம் இருக்கு இதை தாண்டி ஒரு தாயின் தந்தையும் நீதே பொண்ண பாத்துக்கலான்னு சொல்லாங்களா